ரிஷப ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி தான் நான் பார்க்க இருக்கிறோம். 1ஆம் தேதி மே மாதம் 2024ஆம் வருடம், அதாவது அடுத்த மாதம் 1ஆம் தேதி குரு வந்து மேசராசிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாக வருகிறார். இந்த ஜென்ம குரு அப்படின்னா என்னென்ன மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பொருளாதார ரீதியாகவும் மற்றபடி இந்த சிறு சிறு சவால்களை சந்தித்து அதன் பிறகு வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசிக்கு காணப்படுகிறது. இதுதான் ஜென்ம குரு. இந்த ஜென்மகுரு வந்து உங்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், பணம் சொத்து சேர்றதெல்லாம் இருக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், போராட்டத்திற்கு பின்பு ஜெயிக்கின்ற ஒரு அமைப்பு உருவாகும். ஜென்மகுருனால நீங்க வந்து இடம் விட்டு இடம் போறது, இடம் மாறி மாறி இருக்க வேண்டி வரலாம். ஜென்மகுருவனுடைய 5ஆம் பார்வையானது ரிஷபராசிக்கு 5ஆம் வீட்டில் விழறனால குழந்தை இல்லாமல் இதனால வரல இருந்து வந்தவங்க, கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து குழந்தை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். உங்களுடைய ஆள் மனம், 5ஆம் இடம் தான் ஆள் மனம். எனவே குருடைய 5ஆம் பார்வை பண்ணால் உங்களுடைய ஆள் மனதில் இருந்த குழப்பம் தீரும். உங்களுடைய ஆள் மனம் வந்து சந்தோஷம் அடையும். உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும். மனபயம் உங்கள்கிட்ட வந்து நீங்கிரும். மனோபலம் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகள், நீங்கள் மனசு என்ன நினைச்சுக்கிறீங்களோ அந்த அத்துணை ஆசைகளுமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் உங்களுடைய பூர்வீக ஊருக்கு போயிட்டு ஒரு அமைப்பு உருவாகும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் விளக்கு போட்டு கும்பிட்டு அதை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பு வாய்ப்பான உருவாக போகிறது. மேலும் உங்களுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம், நீங்க படிக்கிற படிப்புல அபரிவிதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். குருவுடைய 7ஆம் பார்வையானது ரிஷப ராசிக்கு 7ஆம் வீட்டில் விழுறதுனால உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனை தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் ஆகின்ற ஒரு காலகட்டம். கணவன் மனைவியிடையே ஏதாவது பிரச்சனையாகி பிரிஞ்சிருந்தாங்க, சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகி ரொம்ப சந்தோஷமா அந்யூன்யமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்களிடையே வந்து வந்து பாசம், அது நட்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தொழில் கூட்டாளிகளெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். கூட்டுத்தொழில் அமைக்கிற நினைக்கிறவங்களுக்கு இது வந்து அதை கூட்டுத்தொழில் துவங்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமானது காணப்படுகிறது. மற்றும் எதிரிகளால் இருந்து வந்த தொல்லை குறையும். இப்பெல்லாம் உங்களுக்கு எதிரியா இருக்காங்க அப்படின்னா அந்த தொல்லை குறைஞ்சி எதிரிகள்லாம் வந்து உங்களுக்கு நண்பராகக்கூடிய நல்ல ஒரு காலகட்டம். இல்லாட்டி உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. நீங்க சந்திக்கிற நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து மிக அபரிவிதமான நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். இந்த குரு பகவானுடைய 9ஆம் பார்வையானது காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டுல விழறனால தந்தை மகனிடையே வந்து அன்பு அதிகரிக்கும், பாசம் அதிகரிக்கும். அவங்க அப்பா மகனுக்கிடையே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை குறைஞ்சி சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில வந்து பார்த்தீங்கன்னாக்க பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து, உங்களுக்கு சேர வேண்டிய இடம், இது போன்ற இந்த 9ஆம் பார்வை வந்து விழறனால உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப்படும். என்ன ஒரு சின்ன இதுன்னா, இந்த குருவுடைய 2 அப்புறம் 8, இந்த 2 8 இந்த பாவக தொடர்பு வர்றதுனால நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு, MLM இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தன்மை நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்கன்னா கண்டிப்பாக அதை ஆடக்கூடாது. அதனால் வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். மேலும் வந்து நீங்கள் தொழில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், அதிகப்படியாக வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்யும்போது முதலீடு அதிகம் போடுற மாதிரி இருந்தால் அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து கவனமாக செய்யுங்க. 2 8 தொடர்புக்கான பணம் வந்து இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மற்றபடி நீங்கள் வந்து முதலீடு பெருசாக போடாமல் கவனமாக செஞ்சால் தொழிலை வந்து நம்பர் 1 வரலாம். அதிகப்படியான லாபமும் சந்தோஷமும் உற்சாகம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு பலன் தான் இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 85 மார்க் தரக்கூடிய அளவில் ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து மிக மிக அற்புதமாக நன்றாக உள்ளது.